பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்து விலகும் சுசித்ரா, பின்னணி என்ன? விஜய் டிவியின் அதிரடி பிளான். விஜய் டிவி சீரியல்களின் டாப் கியரில் சென்று கொண்டிருக்கும் சீரியல் பாக்கியலட்சுமி நெடுந்தொடர் ஆகும். சோசியல் மீடியாக்களிலும் மீம்ஸ்களிலும் கலக்கிக் கொண்டிருக்கும் பாக்கியலட்சுமி சீரியல் ஐந்து வருடங்களாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னர் விஜய் டிவியின் பாரதி கண்ணம்மா சீரியல் தான் டிஆர்பியில் நம்பர் ஒன்னாக இருந்தது. அந்த சீரியல் கதாநாயகி விலகியதை தொடர்ந்து பாக்கியலட்சுமி தொடர் விஜய் டிவியில் லீடுக்கு சென்றது. பாக்கியலட்சுமி தொடரில் நாயகியாக நடித்துக் கொண்டிருக்கும் சுசித்ரா கன்னட திரையுலகை சேர்ந்தவர். கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் தமிழ் இல்லத்தரசிகளின் மனதில் நல்ல பெயரை வாங்கிக் கொண்டிருந்தார் சுசித்ரா. சீரியலில் நாயகன் பாக்கியலட்சுமியை விடுத்து ராதிகா என்ற கேரக்டருடன் சுற்றி கொண்டிருந்த காரணத்தினால் பாக்கியலட்சுமிக்காக சீரியல் ரசிகர்கள் அனைவரும் அந்த ஹீரோ கேரக்டரை திட்டி தீர்த்தனர். ஹீரோவை மட்டுமின்றி அவர் சுற்றி கொண்டிருந்த பெண்ணான ராதிகாவை கூட திட்டி தீர்த்தனர் ரசிகர்கள். அந்த அளவிற்கு சீரியல் மீது சீரியலிலும் சோசியல் மீடியாவிலும் மக்கள் ஒன்றி போயிருந்தனர். சமீபத்தில் கூட பாக்கியலட்சுமியின் மகள் கேரக்டரில் நடித்த பெண் பரதநாட்டிய காஸ்டியூமில் புஷ்பா டூவின் ஃபீலிங்ஸ் பாடலுக்கு ஆடியதும் ட்ரோல்களையும் கமெண்ட்டுகளையும் வாரி குவித்து லைம் லைட்டிலேயே பாக்கியலட்சுமி தொடரை வைத்திருந்தது. நன்றாக போய்கொண்டிருந்த சீரியல் அதன் கதாநாயகி சுசித்ரா சீரியலில் இருந்து விலகப் போகும் காரணத்தினால் சீரியலுக்கு எண்ட் கார்டு போடப்படுகிறது. இதற்காக சீரியலின் அனைத்து கேரக்டர்களுக்கும் சுபம் போடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோபி மற்றும் ராதிகா கேரக்டர்களுக்கு விவாகரத்தும் ஆகியுள்ளது. பாக்கியலட்சுமி தன்னுடைய கெரியரில் முன்னேற்றம் அடைந்து அடுத்த ரெஸ்டாரண்டை திறப்பது போன்று காட்சிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அவரது மகன் எழிலின் திரைப்படம் ரிலீஸ் ஆகி இயக்குநராக மாறியுள்ளதாகவும் காட்டப்பட்டிருக்கிறது. செழியன் மற்றும் இனியா கேரக்டர்களுக்கும் அடுத்த கட்டங்கள் ஏற்பட்டுள்ளதாக சீரியலில் காட்டப்படுகிறது. இதனால் விரைவில் சீரியல் நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கெல்லாம் காரணம் பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் சுசித்ரா கன்னட சீரியலில் ஒரு முதன்மை கதாபாத்திரத்திற்கு தேர்வாகி இருக்கிறார் என்பதுதான். சன் குழுமத்தின் கன்னட சேனலான உதயா சேனலில் சிந்து பைரவி என்ற கன்னட சீரியலில் ஒப்பந்தம் ஆகியிருக்கிறார் சுசித்ரா. தற்பொழுது அந்த சீரியலின் ப்ரொமோவும் உதயா சேனலில் ஒளிபரப்பாகி இருக்கிறது. அதில் சிந்து என்ற பெண்ணிற்கு அம்மா கேரக்டரில் நடித்துக் கொண்டிருக்கிறார் சுசித்ரா. சுசித்ராவை தவிர்த்து பாக்கியலட்சுமி கேரக்டரில் யாரை மாற்றினாலும் அதில் பாரதி கண்ணம்மா போன்று ஹீரோயின்கள் மாற்றப்படுவதால் டிஆர்பி குறைந்து பேக்ஃபயர் ஆகிவிடும் என்பதால் சைலண்டாக சீரியலை முடித்து சுபம் போட இருக்கின்றனர் விஜய் டிவியினர். ஐந்து வருடங்களாக வெற்றிகரமாக சென்று கொண்டிருந்த சீரியல் சடனாக முடிக்கப்படுவது சீரியல் ரசிகர்கள் மத்தியில் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது.